Tiruvannamalai Annamalaiyar திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று வரும் பக்தர்களின் வசதிக்காக அடிப்படை வசதிகள் குறித்து கிரிவல பாதை, மாட வீதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆட்சியர் கா. தர்பகராஜ் ஆய்வு மேற்கொண்டார். உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் வருகின்ற மே மாதம் பதினோராம் தேதி இரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு தொடங்கி மறுநாள் பனிரெண்டாம் தேதி இரவு பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் மணி வரை கிரிவலம் வர உகந்த நேரம் என திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சுமார் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவார்கள் என மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை குறித்து மாவட்ட ஆட்சியர் க. தர்பகராஜ் தலைமையில் திருவண்ணாமலை ராஜகோபுரம், மாடவீதி, கிரிவலப்பாதை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்ட அவர், நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்திருந்து தரிசனம் செய்யும் அனைத்து இடங்களிலும் நிழல் பந்தல்கள் அமைக்கவும், தேவைப்படும் இடங்களில் குடிநீர் மற்றும் கழிப்பிடங்களை அமைக்கவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், ஒன்பது சாலைகளை இணைக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் இருபது தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்கப்படும் என்றும், ரயில்வே துறை சார்பில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெரிவித்த அவர், அண்ணாமலையார் திருக்கோவில், கிரிவல பாதை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இதய மருத்துவருடன் கூடிய மருத்துவ குழு மற்றும் மருத்துவ முகாம்கள் அமைக்கப்படும் என்றார். முறையாக அனுமதி பெற்றவர்கள் மட்டுமே அன்னதானம் வழங்க வேண்டும் என்றும், அவ்வாறு அன்னதானம் வழங்குபவர்கள் தரமான உணவுகளை முறையாக வழங்க வேண்டும் என்றும், இல்லையேல் அவர்கள் மீது நடவடிக்கை பாயும் என்று தெரிவித்த அவர், வழக்கம் போல இந்த ஆண்டும் வி ஐ பி தரிசனம் ரத்து செய்யப்படும் என்று தெரிவித்தார்.